வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்துட்டு நம்ம ப்ராடக்ட் இருக்குல்லங்க சார், நம்ம ப்ராடக்ட்டை வந்துட்டு மக்கள்கிட்ட கொடுக்கும்போது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விதமான தயக்கம் இருக்கும்.
ஆமாம்,
இப்போ நான் கடைக்கு போகிறேன், போயிட்டு நிறைய ப்ராடக்ட் இருக்கும், வாங்குறேன், செய்கிறேன். இப்போ நிறைய வாஷிங் மிஷின் பவுடர் இருக்குது, சோப்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. இதே நான் உங்கள் நீங்கள் வந்துட்டு உங்கள் ப்ராடக்ட் என்கிட்ட கொடுக்குறீங்கன்னா நான் ஏன் உங்கள் ப்ராடக்ட்டை வாங்கணும்? எ- எதனால அந்த ப்ராடக்ட் வந்துட்டு நான் வாங்கணும்?
முத முதல்ல நான் உங்களுக்கு கே கேட்கக்கூடிய கொஸ்டினுக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். நான் முதலாளி கிடையாது, நான் எப்போதும் தொழிலாளி தான்.
ம் சொல்லுங்கள்.
ஏன் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறேன்னா, என்னுடைய ப்ராடக்டை வந்து பின்னாடி மக்கள் எடுத்து சேல்ஸ் பண்ணியோ வியாபாரம் பண்ணியோ இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முதலாளி.
ம்.
அது அப்படிங்கிறப்ப இந்த ப்ராடக்டை வந்து ஏன் யூஸ் பண்ணணும்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்க.
ஆமாம்.
அப்படிங்கிறப்ப இப்போ இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா மக்கள் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நிறைய கம்பெனி இருக்குதுங்க.
ஆமாம். ஆமாம்.
அது உதாரணத்துக்கு வந்து ஒரு கிலோ மினிமம் எவ்வளோ நீங்கள் வாங்குறீங்க? நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்குறீங்க.
ஆமாம்.
அதை வந்து நீங்கள் நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்குறத வந்து நாங்கள் எங்ககிட்ட வாங்குனீங்கன்னா அதில் ரெண்டு கிலோவுக்கு மேலே நாங்கள் தருவோம்.
ம்.
அப்போ அதனுடைய பட்ஜெட்டை நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா, வரவு செலவு கணக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் எவ்வளவோ, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு கிலோ நீங்கள் நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்குறீங்க, நாங்கள் ரெண்டு கிலோ நூற்றி இருபது ரூபாய்க்கு தரோம்.
ம்.
அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பாதிக்கு பாதி லாபம் கிடைக்குது.
ஆமாம்.
ஒரு மந்த்லி வந்து ஒரு நூ அறுபது ரூபா சேவ் பண்ணாவே வருஷத்துக்கு எவ்வளோன்னு கால்குலேஷன் பண்ணுங்க. அதே மாதிரி தான் எங்ககிட்ட இருக்க எல்லா ப்ராடக்ட்டும் நீங்கள் ஃபீல்டில் வாங்குறத விட மார்க்கெட்டிங்கில் ஏற்கனவே இருக்கிற மார்க்கெட்டிங்கில் வாங்குறத விட நம்மக்கிட்ட வாங்குறது வந்து பாதிக்கு பாதி ரேட்டு கம்மி.
ம்.
ஏன்னா நான் கீழ்த்தட்டுல இருந்து மேலே வந்திருக்கேன். அப்படிங்கிறப்போ மக்களை நான் புரிஞ்சு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தாப்படி நான் வந்து இதை பயன்படுத்தட்டும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய சொந்த முயற்சியில் இதை நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இதை வந்து ஒரு பொது சேவையாக தான் பண்ணிட்டு இருக்கேன். அது சில மக்களுக்கு இதை எடுத்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும்.